தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம். அனைவருக்கும் சிஎம்சி இரத்த மையத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் Arul bakiyaraj. நான் சிஎம்சி ரத்த மையத்தில் கடந்த 18 வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே எங்களுக்கு மிகவும் சேலஞ்சானது என்னென்னா, நிறைய கேன்சர் பேஷண்ட் வந்து சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரத்தம் அதிக அளவு தேவைப்படுகிறது. அந்த அதிக அளவு தேவை பார்த்திங்கன்னா, ஒரு நாளைக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 யூனிட்லேருந்து 200 யூனிட் வரை ரத்தம் தேவைப்படுகிறது. அப்போ பார்த்திங்கன்னா சிறிய சிறிய குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் அவங்களுக்கும் தேவையான ரத்தம் இரத்த மையத்தினால் அவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை அதிகமாக இருக்கிறது. ஏன்னா நெகட்டிவ் குரூப் ப்ளஸ் அவங்களுக்கு தேவையான குரூப்பு பார்க்க டைம் நம்ம ரத்த மையத்தில் ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு தடவும் வெளி colleges and industrial area and NGO இவங்களை சார்ந்து நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன் இந்த பிரச்சனை ஏன்னா, நம்ம யாருமே சிஎம்சினும் கிடையாது. மற்ற பொதுமக்களுக்கு நான் கேட்கக்கூடிய வேண்டுகோள் என்ன, தன்னார்வத்தோடு ரத்த தானம் செய்ய வாருங்கள். தன்னார்வத்தோடு நீங்கள் ரத்த தானம் செய்தீங்கன்னா எல்லா இரத்த மையத்திலும் ரத்தம் இருப்பு அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம எல்லா நோயாளிகளுக்கும் அதை பயன்படுத்த முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ப் நமக்கு கிடைக்கிறதுக்கு மந்த்லி ஒரு 5 கேம்ப்ஸ் ஆர் 10 கேம்ப்ஸ்க்கு நமக்கு கிடைக்குது. அதில் கிடைக்கக்கூடிய அனைத்து ரத்தத்தையும் அனைத்து நோயாளிகளுக்கும் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இப்போது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் எவ்வளோ பிளட்டு தேவை என்பதை நம்மளால் அறிய முடியாது. ஏன்னா கேன்சர் பேஷண்ட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறது. பிளேட்லேட்டு பிளட்டு அந்த மாதிரி நிறைய தேவை அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு தடவும் நாங்கள் வெளியில் போய் அவங்களுக்கு தேவையான பிளட்டு நாங்கள் கொண்டு வரது ரொம்ப சிரமம். அதனால தான் இந்த விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் ரத்த தானத்தை பற்றி நல்ல விழிப்புணர்வு இருக்கிறது. ஆனால் நான் ஏன் கொடுக்க வேண்டும், நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த எண்ணத்தை போக்க வேண்டியது தான் எங்களோட பெரிய கடமையாக இருக்குது. அதனால் நாங்கள் NGOs, mister Balu sir and மற்ற எல்லா வணிக சங்கம் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து ஒரு முயற்சி எடுக்கிறோம், பெரும் முயற்சி. வருகிற 8ஆம் தேதி ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் வைத்துக்கொண்டு ஒரு டவுன் ஹாலில் ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் வைத்து இருக்கிறது. அந்த முகாமிலும் எல்லா பொதுமக்களும் எல்லா மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு எல்லாரும் வந்து இரத்த தானம் செய்ய வேண்டும். இரத்த தானம் செய்வதனால் என்ன நன்மைகள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தம் வந்து ஒரு 3 உயிர்களுக்கு காப்பாற்றப்படுகிறது. நீங்கள் கொடுக்குறது ஒரு 350 ml அல்லது 450 ml ரத்தத்திலிருந்து எடுக்கக்கூடிய ரத்தம் 3 உயிர்களை காப்பாற்றப்படுகிறது. நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்ல 4 மாதத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் ரத்த தானம் செய்தால் பல உயிர்களை நீங்கள் காப்பாற்றப்படலாம். நாம் யாருமே கடவுளுக்கு கிடையாது, ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு மனிதன். ஆனால் நம்மளால் முடியும் ஒரு 3 உயிர்களை காப்பாற்ற முடியும். அது எப்படி என்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தம். எல்லாரும் வாருங்கள், இரத்த தானம் செய்யுங்கள். தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம். செய்வோம் செய்வோம், இரத்த தானத்தை செய்வோம். நன்றி, வணக்கம்.